ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல், அதாவது சர்வ பாவங்களையும் போக்கக்கூடிய வல்லமை பெற்ற இந்த வைகுண்ட ஏகாதசி, அதாவது மோட்சத்தை தரும் வைகுண்ட ஏகாதசி விரதம். இந்த வைகுண்ட ஏகாதசியில் நம்ம வருடமெல்லாம் விரதம் இருக்க முடியாவிட்டாலும், இந்த மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும், வருகின்ற நாளைக்கு, அதாவது அதாவது இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் ஏழாம் நாள் சனிக்கிழமை. இந்த வருஷம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான நாள் சனிக்கிழமை நாளையில் வைகுண்ட ஏகாதசி வருவது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த வைகுண்டநாதன் நமக்கெல்லாம் கிடைக்கப்பெற்ற பெரிய ஒரு பாக்கியமாக கருதி இந்த வைகுண்ட ஏகாதசியில் யாரெல்லாம் விரதம் இருந்து பெருமாள் எங்கே நீங்கள் இதுதான் அப்படின்றதெல்லாம் இல்லை, உங்கள் பக்கத்திலே அருகிலே உள்ள பெருமாள் கோவிலிலே வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லக்கூடிய இந்த ஆலயங்களிலே நீங்கள் போய் பெருமாளை மனமுருகி வேண்டிக் கொண்டால் உங்களுக்கும் அந்த பாக்கியம் உண்டாகும். இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கத்துக்கு போகும் இந்த முக்கியமாக வயதான முதிர்ந்த ஒருவர் இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்திலே மரணித்தால் அவருக்கு மறு பிறவி கிடையாது. ஏன் மறுபிறவி கிடையாது அப்படின்னா, அவர் தெய்வத்தோடு ஒன்றிணைந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நாள். அதே போல் இந்த சொர்க்கத்திலே யாரெல்லாம் நம் முன்னோர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளிலே அவர்களே மனதிலே எண்ணி நம் முன்னோர்களுடைய பேரு தெரியாவிட்டாலும் என் சார்ந்த முன்னோர்கள் எனக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவங்கள மனமாற எண்ணி மனமுருகி வேண்டி கேட்டால் அவங்களும் நமக்கு காட்சி தருவார்கள். அதாவது மக்களை, நாம் இன்றைக்கி நைட்டு ஆதி திருவரங்கம் வர இருக்கிறோம். அந்த ஆதி திருவரங்கத்தில் வந்து பதம பரமபத வாசல் திறப்பு விழாவில் கலந்துக்கணும். அந்த அதாவது அந்த நாராயணனை வந்து நம்ம வணங்கணும். வருட வருடம் அங்கே வர்றது வழக்கம். அதே சமயம் நம்ம பக்தர்கள் அனைவரும் இந்த ஆதி திருவரங்கம் அப்படின்றது பெரிய பெருமாள், உலகத்திலேயே முன் உதித்த ஒரு பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஆதி திருவரங்கம். அதாவது ஸ்ரீரங்கத்துக்கு முன்ன வந்த பெருமாள், அதாவது அப்படிங்கிற மாதிரி அதை சொல்கிறாங்க. அதை பெரிய பெருமாளுன்னே அதுக்கு பேர் உண்டு. அதனால் ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த இடம்னு அந்த ஆதி திருவரங்கத்தை நாம் வணங்குகிறோம். நீங்களும் அந்த டைம் கிடச்சிதுன்னா நாளைக்கு ஆதி திருவரங்கநாதரை தரிசிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஆதி திருவரங்கநாதனுடைய அருள் பெற வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த நல்ல ஒரு பதிவுடன் சந்திப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.